Hi everyone, welcome to Vision Online Academy. So இன்றைக்கி டாபிக் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிஓஏல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாப்பிக்கு OpenOffice. ஓகேங்களா? இந்த ஓப்பன் ஆஃபீஸ்ங்கிறது ஒன்றும் இல்லை, ப்ராக்டிக்கலுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கான்செப்ட்டு. நீங்கள் எம்எஸ் ஆஃபீஸ் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறீங்களோ அதே நீங்கள் எஃபோர்ட் வந்து நீங்கள் ஓப்பன் ஆஃபீஸ் கொடுத்தே ஆகணும். ஏன்னா இப்போ வர சிஓ எக்ஸாம் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆஃபீஸில் கொஷின் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் ஓப்பன் ஆஃபீஸ் எப்படி இன்ஸ்டால் பண்ணணும்னு, எப்படி நீங்கள் டவுன்லோட் பண்ண நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்குள்ளான வீடியோ தான் நான் தெளிவாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து சிஓஏவோட நியூ Syllabus. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா கொஷின் நம்பர் எயிட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எம்எஸ் ஆஃபீஸ் எம்எஸ் ஒன் இருக்குங்களா, அது பக்கத்தில் அண்டர்னு போட்டு ஓப்பன் ஆஃபீஸ் ரைட்டர்னு இருக்குது. அதே கீழே பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் சிக்ஸ்டீனுக்கு மேலே எம்எஸ் எக்ஸல் பக்கத்தில் ஓப்பன் ஆஃபீஸ் கேல்க்குன்னு இருக்குது. அதே மாதிரி கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி ஒனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எம்எஸ் பவர் பாயிண்ட்டுக்கு பக்கத்தில் ஓப்பன் ஆஃபீஸ் இம்ப்ரெஸ்ன்னு உங்களுக்கு இருக்கா? ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆஃபீஸ். ஓகேங்களா? இது வந்து நியூ சிலபஸ்ஸு. அப்படியே நீங்கள் ஓல்டு சிலபஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயுமே உங்களுக்கு இருக்கும். ஓப்பன் ஆஃபீஸ் ரைட்டர்னு உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா open office Calc and math ரெண்டும் ஒரே கான்ஸ் ஒரே மீனிங் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆஃபீஸ் பேஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆஃபீஸ் இம்ப்ரெஸ். ஸோ வந்து நமக்கு வந்து ஓப்பன் ஆஃபீஸ் வந்து எல்லா எக்ஸாம்லையும் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் எம்எஸ் ஆஃபீஸ்க்கு எந்த அளவுக்கு நீங்கள் வெயிட்டேஜ் கொடுத்து நீங்கள் ப்ராக்டிக்கல் படிக்கிறீங்களோ அதே அளவு வெயிட்டேஜ் நீங்கள் ஓப்பன் ஆஃபீஸ்க்கு நம்ம கொடுத்தே ஆகணும். ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். ஓப்பன் ஆஃபீஸ் எப்படி டவுன்லோட் பண்ணணும், எப்படி ஒர்க் அவுட் பண்ணணும், அதோட இன்டர்ஃபேஸ் எப்படி இருக்குது, எல்லாமே நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் இங்கே லேப்டாப்பு ஆர் பிசியில் வந்து ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. லைக் வந்து குரோமோ இல்லை எட்ஜ் ப்ரௌசரோ பிரேவ் எதுனாலுமே சரி, ஒரு ப்ரௌசர் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு அதோட சர்ச் இன்ஜினில் வந்து நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்லை, ஓப்பன் ஆஃபீஸ் டவுன்லோட்னு கொடுத்தா நீங்கள் போதும். ஓகேங்களா? ஸோ ஓப்பன் ஆஃபீஸ் டவுன்லோட்னு கொடுத்து ஒரு என்டர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஆப்ஷனாகவே வரும். உங்களுக்கு அப்பாச்சி ஓப்பன் ஆஃபீஸ் அஃபீஷியல் டவுன்லோட்னு வரும். இதை கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? இதை கிளிக் பண்ண உடனே இதோட வெப்பேஜ் இப்படி தான் உங்களுக்கு நமக்கு விசிபிள் ஆகும். இதில் நாம் எதுவுமே பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் இந்த இடத்துல டவுன்லோடு ஃபுல் இன்ஸ்டாலேஷனுக்கு பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணால் நம்ம போதும், அவ்வளோதான். இதை கிளிக் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக அதுவே நமக்கு டவுன்லோடு பண்ணுறது கேட்கும். ஜஸ்ட்டு சேவ் பண்ணுறது மட்டும் கொடுத்துட்டு இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கண்ட்ரோல் ஜே டவுன்லோட்ஸ் போகும். அங்கே பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி செவன் எம்பி உங்களுக்கு வரும். ஸோ ஜஸ்ட்டு ஃபைவ் ஜி இல்லை ஃபோர் ஜி மாதிரி இருந்தால் டக்குன்னு டவுன்லோடு உங்களுக்கு ஆயிரும். ஓகேங்களா? ஸோ டவுன்லோடு வந்து ஃபுல்லாக ஒரு நூற்றி முப்பத்தேழு எம்பிக்கு டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் நம்ம இப்போ இன்ஸ்டால் பண்ண போகிறோம். ஸோ நான் இப்போ சாஃப்ட்வேர் இருக்கிற ஏரியாவுக்குள்ளே போயிட்டேன். அங்கே போயிட்டு அந்த சாஃப்ட்வேர் டிஃபால்ட்டாக செலக்டில் இருக்குது. ஜஸ்ட் நான் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ரன் ஆஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுக்குறேன் நான்.
ஓகேங்களா? ஸோ அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுத்த அப்படின்னா உங்களுக்கு வந்து டவுன்லோட் பண்ணுறதா எனக்கு கேட்கு. ஜஸ்ட் நான் எஸ் மட்டும் கொடுத்துட்டேன் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி காமிக்கும். இதில் ஃபஸ்ட் ஸ்டெப்பில் என்ன பண்ணுவேன், நான் நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு கொடுங்க. அதேமாதிரி இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நாம் ப்ரௌஸுங்கிற இடத்துல டிஃபால்ட்டாக அதே ஒரு லொக்கேஷனில் சேவ் ஆகிருக்கும். நம்ம எதுவும் மாற்ற வேண்டாம். ஓகேங்களா? இந்த இடத்துல நம்ம அன்பேக் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ அன்பேக் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இன்ஸ்டால் ஆகிறது கேட்கும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல நாம் நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். நாம் நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு யூசர் நேம் ஆர்கனைசேஷன் கேட்கும். இங்கே நீங்கள் வந்து ஏதாவது யூசர் நேம் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு ஏற்ற நீங்கள் யூசர் நேம் எதுனாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் விருப்பம் தான் அது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கொடுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டைப்பிக்கல் கஸ்டம்னு உங்களுக்கு இருக்கும். ஸோ டைப்பிக்கல்னு பார்த்தீங்கன்னா the main components will be installed recommended for most யூசர்னு இருக்குது. கஸ்டமில் பார்த்தீங்கன்னா choose which program features you want installed இந்த மாதிரி கேட்கும். நாம் இதில் வந்து நமக்கு டைப்பிக்கல் கொடுக்கலாம், ஏன்னா இதுதான் பெஸ்ட் நமக்கு. இதெல்லாம் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோடு உங்களுக்கு ஆயிரும். டைப்பிக்கல் கொடுத்து நம்ம நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். டெஸ்க்டாப் ஷார்ட்கட் வேணும்னு வச்சுக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? ஸோ கொடுத்துட்டு இன்ஸ்டால் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அது டவுன்லோட் ஆயிரும். உங்கள் டிபெண்ட் அப்பான் உங்கள் லேப்டாப் சிஸ்டமில் இருக்கிற ப்ராசரை பொறுத்து அது எந்த அளவுக்கு டவுன்லோட் அந்த அளவுக்கு சீக்கிரம் டவுன்லோடு உங்களுக்கு ஆயிரும். டவுன்லோட் ஆகிட்டு இன்ஸ்டாலும் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ OpenOffice வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து படிச்சே ஆகணும். எம்எஸ் ஆஃபீஸ்க்கு கொடுக்குற அதே வெயிட்டேஜை நீங்கள் OpenOffice கொடுத்தா மட்டும்தான் OpenOffice நம்மளால் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஸோ ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுவோம். இது ஃபுல்லாக லோட் ஆகி முடிச்சிடும். ஓகேங்களா? டக்குன்னு இன்ஸ்டால் உங்களுக்கு ஆயிரும், டக்குன்னு டவுன்லோடு உங்களுக்கு ஆயிரும். ஓகேங்களா? ஸோ டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் ஃபினிஷ் கொடுத்துருங்க. ஃபினிஷ் கொடுத்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதே ஓப்பன் கேட்கும். ஓகேங்களா? சப்போஸ் ஓப்பன் கேட்கல அப்படின்னா இப்போ எம்எஸ் ஆஃபீஸ்க்கு நீங்கள் ஷார்ட்கட் என்ன போட்டு ஓப்பன் பண்ணுவோம்? விண்டோஸ் ப்ளஸ் ஆர் கொடுத்து வின்வோன் டைப் பண்ணால் நமக்கு என்ன வரும்? வேர்டு வந்து நமக்கு ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இது வந்து எம்எஸ் ஆஃபீஸோட ஷார்ட்கட். ஓகேங்களா? இது ஓப்பன் ஆஃபீஸில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதே விண்டோஸ் ஆர் கொடுத்து நம்ம எஸ் ஆஃபீஸ்ன்னு டைப் பண்ணுவோம். எஸ் ஆஃபீஸ்ன்னு டைப் பண்ணி என்ட்ரி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஓப்பன் ஆஃபீஸ் ஓப்பன் ஆகும். இது ஒரு கான்செப்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்டார்ட் பட்டனை கொடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், ஓப்பன் ஆஃபீஸ்ன்னு டைப் பண்ணால் போதும். ஓகேங்களா? ஓப்பன்னு கொடுத்தா அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இங்கே நம்ம ஓப்பன் ஆஃபீஸ் கொடுத்துடலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்தா ரைட்டர், கேல்க்கு எல்லாமே இருக்குது. இது நம்ம வீடியோக்குள்ள தெளிவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஓப்பன் ஆஃபீஸ் கொடுக்குறோம். இது கொடுத்த உடனே நமக்கு வந்து இதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் நமக்கு இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சிலபஸில் காமிக்கிறேன் பாருங்க நான். இதில் இப்போ எம்எஸ் ஆஃபீஸில் எம்எஸ் வேர்டு நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஸ்டார்ட் கொடுத்து வேர்டுன்னு டைப் பண்ணி நம்ம என்ன பண்ணுவோம், வேர்டை ஓப்பன் பண்ணுவோம். ஓகேங்களா? இது வந்து எம்எஸ் ஆஃபீஸ் வேர்டுன்னு அர்த்தம். இதுவே நம்ம ஓப்பன் ஆஃபீஸில் டைப் பண்ணணும், அப்படி ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல இந்த டெக்ஸ்ட் டாக்குமெண்ட்டுக்கு பார்த்தீங்களா, இதுதான் வேர்டுன்னு அர்த்தம். இதை கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு என்ன பண்ணலாம், நமக்கு வேர்டு ஓப்பன் ஆயிரும். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு ரெண்டு சிமிலராக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து எம்எஸ் ஆஃபீஸில் இருக்கிற எம்எஸ் வேர்டு, இது வந்து ஓப்பன் ஆஃபீஸில் இருக்கிற ரைட்டர். ஓகேங்களா? ஸோ ஓப்பன் ஆஃபீஸ் ரைட்டர்னு சொல்லுவாங்க இதையே. ஓகேங்களா? கொஷின் நமக்கு வந்து கிரிட்டிக்கலாக கேட்பாங்க. எப்படி கேட்பாங்க அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இந்த question preparing a government order in open office ரைட்டர்னு கேட்டானா நம்ம என்ன பண்ணோம்னா ஓப்பன் ஆஃபீஸில் தான் நம்ம டைப் பண்ணி ஆகணும். நம்ம என்ன பண்ணுவோம், டக்குன்னு வேர்டில் ஆகிற மாதிரி டைப் பண்ணுவோம். இப்படி பண்ணால் மார்க் கொடுக்க மாட்டாங்க, ஃபெயில் பண்ணி விட்டுருவாங்க. ஓகேங்களா? ஸோ ஓப்பன் ஆஃபீஸ் இந்த மாதிரி தான் இருக்குது. ஓப்பன் ஆஃபீஸ் எல்லோரும் சொல்கிற மாதிரி ஈஸிங்கிறாங்க, பட் ஓப்பன் ஆஃபீஸ் கஷ்டம். ஓகேங்களா? நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணணும். ஒரு சில எக்ஸசைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எம்எஸ் ஆஃபீஸு ஓப்பன் ஆஃபீஸ் சிமிலராக உங்களுக்கு இருக்குது. பட் ஒரு சில கொஷின்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக உங்களுக்கு சேஞ்சாக இருக்குது, ஒன்றுமே உங்களுக்கு புரியாது. ஏன்னா இவ்வளோ டேஸாக நம்ம என்ன பண்ணியிருப்போம், எம்எஸ் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணி பார்த்துருப்போம். இது எல்லாமே உங்களுக்கு மெனு பேஸ்டு, எல்லாமே ஈஸியாக நம்ம அக்சஸ் பண்ணிக்கலாம். பட் ஓப்பன் ஆஃபீஸுங்கிறது கமெண்ட் பேஸ்டு உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ நம்ம ஒவ்வொன்றா நம்ம சர்ச் பண்ணி தான் பண்ணணும். ஒவ்வொரு கமெண்ட்டும் நமக்கு ஒவ்வொரு பக்கம் நமக்கு இருக்கும். ஓகேங்களா? நம்ம தேடி தான் பார்க்கணும் நம்ம. ஏன்னா இது நான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணது கிடையாது. எல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே நமக்கு எம்எஸ் ஆஃபீஸ் யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? இது வந்து ஓப்பன் ஆஃபீஸில் இருக்கிற ரைட்டர். இதுவே எம்எஸ் ஆஃபீஸில் எக்ஸல் ஓப்பன் பண்ணுறேன் அப்போ என்ன பண்ணுவோம், ஸ்டார்ட் பட்டன் கொடுத்துட்டு எக்ஸல்னு டைப் பண்ண அப்படின்னா நமக்கு எக்ஸல் ஓப்பன் ஆயிரும். ஓகேங்களா? இது வந்து எம்எஸ் ஆஃபீஸில் எக்ஸல். ஓகேங்களா? இதுவே நம்ம ஓப்பன் ஆஃபீஸில் நம்ம ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னா அதே தான் இந்த இடத்துல போயிட்டு இப்போ சப்போஸ் ரைட்டர்லேருந்து எக்ஸலுக்கு போனால் ஈஸி. ஜஸ்ட் நம்ம ஃபைல் கொடுத்து நியூ கொடுக்குறோம். நியூ கொடுத்து இங்கே ஸ்ப்ரெட்ஷீட்னுக்கு பார்த்தீங்களா, இதுதான் நமக்கு என்னது எக்ஸல். ஓகேங்களா? ஸோ எக்ஸல்லையுமே உங்களுக்கு ஃபார்முலா வேரி ஆகும். ஓகேங்களா? இப்போ நம்ம நார்மலாக எம்எஸ் எக்ஸலில் பண்ணுற ஃபார்முலா இப்போ ஈக்குவல்ட்டுன்னு போட்டு சம் ஆஃப் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம் பார்த்துருக்கீங்களா? ஸோ இந்த கான்செப்ட் எல்லாமே வந்து ஓப்பன் ஆஃபீஸ் யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் கான்செப்ட் உங்களுக்கு வேறு மாதிரி உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஃபார்முலா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு இருக்குது. So open office M S office same கிடையாது, ரெண்டுக்கும் வேறு வேறு மாதிரி கமாண்ட் கொடுக்கணும். எல்லோரும் சொல்லுவாங்க ரெண்டுமே சிமிலர்னு சொல்லுவாங்க, பட் அது தப்பு. ரெண்டுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு கான்செப்ட். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி எம்எஸ் ஆஃபீஸில் வந்து நம்ம பிபிடி அதாவது பவர் பாயிண்ட் ஓப்பன் பண்ணோன்னா ஸ்டார்ட் கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், பவர் பாயிண்ட் டைப் பண்ணோம்னா நமக்கு பவர் பாயிண்ட் ஓப்பன் ஆகும். இது வந்து எம்எஸ் ஆஃபீஸில் இருக்கிற பவர் பாயிண்ட்டு. இதுவே நம்ம ஓப்பன் ஆஃபீஸ் பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட் நான் ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபைலில் போய் நியூ கொடுத்துட்டு இங்கே ப்ரெசன்டேஷனுக்கு பார்த்தீங்களா, இதை கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு எம்டி ப்ரெசன்டேஷன் கேட்கும், இல்லை ஓப்பன். ஸோ நம்ம எம்டியே கேட்குறோம், கொடுத்து நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா ஸோ இவ்வளோ கொஷின் உங்களுக்கு இருக்குது. ஓகே, இவ்வளோ ஆப்ஷன் இருக்குது, ஸ்லைடாக இல்லை ஸ்க்ரீன் எல்லாமே கேட்கும். நம்ம ஸ்க்ரீன் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துட்டு எஃபெக்ட்லாம் இங்கேயே கிளிக் கிளிக் பண்ணுறதான்னு கேட்கும். நம்ம இதெல்லாம் தேவையில்லை, டிஃபால்ட் கொடுத்துட்டு நம்ம க்ரியேட் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஓப்பன் ஆஃபீஸில் இருக்கிற பிபிடி இப்படி தான் நமக்கு இருக்கும். ஸோ அதனால் ரெண்டுமே நீங்கள் ப்ராப்பராக ஈக்குவல் வெயிட்டேஜ் கொடுத்து ஓப்பன் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து எம்எஸ் ஆஃபீஸு ஓப்பன் ஆஃபீஸுக்கு டிஃப்ரென்ஸு. இப்போ தான் நம்ம இன்ஸ்டால் பண்ணணும் ஓப்பன் ஆஃபீஸ். ஓகேங்களா? இந்த சாஃப்ட்வேர் லிங்க்கை நான் வந்து உங்களுக்கு கீழே கொடுக்குறேன். ஜஸ்ட் ஒரே கிளிக்லேயே நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி கொடுக்குறேன் உங்களுக்கு நான், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம அகாடமியில் ஆன்லைன் கிளாஸ் போயிட்டு இருக்குது. சிஓஏக்கு பார்த்தீங்கன்னா ஓவராலாக ஃபீஸ் உங்களுக்கு தௌசண்ட் தான் உங்களுக்கு.
இந்த தௌசண்ட்குள்ளேயே உங்களுக்கு வந்து நாங்கள் என்னென்ன கவர் பண்ணுவோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து எம்எஸ் வேர்டு ஃபுல்லாக கவர் பண்ணிடுவோம், ஓப்பன் ஆஃபீஸ் ரைட்டரும் கவர் பண்ணிடுவோம். இது சிலபஸில் இருக்கிற எல்லாமே நாங்கள் டோட்டலாக, அதாவது ஃபஸ்ட் எக்ஸசைஸ்லேருந்து உங்களுக்கு தேர்ட்டி எயிட் வரைக்கும் இருக்கிற எல்லாமே நாங்கள் கவர் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. ஸோ ஃபீஸு ரொம்ப கம்மி தான் உங்களுக்கு, தௌசண்ட் தான் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ யாருக்காவது நீங்கள் ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்போ நீங்கள் எனக்கு காலோ பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சிஓஐ பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதோட டெமோ வீடியோ, சிஓஐனா என்னது, எவ்வளோ நாள் நான் ப்ராக்டிஸ் பண்ணணும் எல்லாமே நான் வீடியோவும் டாப் டு பாட்டம் நான் வந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் வீடியோவை நான் வந்து எங்கள் அகாடமிக் ஸ்டூடெண்ட்ஸ் நடத்தியிருக்கேன். அந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி சிஓஐயில் வந்து எவ்வளோ மார்க் எல்லாம் நமக்கு இருக்குது அதையும் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுவுமே அதுக்குண்டான வீடியோவும் நான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஓப்பன் ஆஃபீஸ் டவுன்லோட் பண்ணுறது. இதுக்குள்ள உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணலாம், இல்லை வேறு ஏதோ உங்களுக்கு டவுட்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். Thank you.